மீனராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகம் எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகிவிடும். 2021வது ஆண்டு தொழில் ரீதியாக மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் உத்தியோகத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்களையும் வந்து தரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக வராத பதவி உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வேலை மாற்றம், புதிய வேலை அமையும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஜூன், அக்டோபர் மாதங்களில் வேலை மாற்றம், ப்ரமோஷன், புதிய வேலை, ஜாப் டிரான்ஸ்ஃபர், வெளிநாடு உத்தியோகம் போன்றவை ஏற்படும். ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்களில் இன்சென்டிவ், இன்கிரிமெண்ட், ரிவார்ட்ஸ் போன்றவை கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு, பாராட்டுதல்கள், ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய அந்தஸ்து, பதவி, கௌரவம் உயரும். சிலருக்கு நிலையான உத்தியோகம் அமையும். தொழில் துறையினருக்கு அபரிவிதமான ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தாபனங்களை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு யோகங்கள் அமையும். சிலருக்கு புதிய தொழில் துவங்கிய பண உதவிகள் கிடைக்கும். ஆன்லைன் வர்த்தகம் லாபகரமாகவே இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில்களில் வருமானங்கள் அதிகரிக்கும். கமிஷன், ஏஜென்சி போன்றவற்றில் பல மடங்கு லாபம் ஏற்படும்.